மாலை நேரம் தேவிகா சமையலறையில படபடன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆனா மனசுல ஒரு சோர்வு. கணவன் அரவிந்த் வீட்டுக்குள்ள வந்ததும் அவனோட முகத்துல இருந்த டென்ஷன் அவளுக்கே ஒரு பாரமா தெரிஞ்சுது. அவன் பேசாம சோஃபாவுல விழுந்தான். ஒரு சின்ன சிரிப்பு கூட இல்ல. அந்த அமைதி அவளை ஏதோ செஞ்சுது. ஆசை இருந்தும் பக்கத்துல போக அவளுக்கு மனசு வரல. அரவிந்தோட வாழ்க்கை வேலை சுமையில சிக்கி போயிருந்தது. பில்லு, லோனு, குழந்தையோட படிப்புன்னு ஏகப்பட்ட யோசனைகள் அவன் தலைய சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அந்த கவலைகள் அவன ஒரு நிமிஷம் கூட விடல. தேவிகா பாசமா பேசினா கூட அவன் மனசு வேற எங்கேயோ. ஒருத்தரோட கவலை இன்னொருத்தரோட ஈர்ப்ப மெதுவா கொன்னுடுங்கிறதுக்கு இதுவே உதாரணம். ராத்திரி படுக்கையில தேவிகா பக்கத்துல சாஞ்சி பேச ட்ரை பண்ணான். ஆனா அரவிந்த் மொபைல பாத்துக்கிட்டே தூங்கி போனான். அவளோட மனசுல நான் அவனுக்கு தேவையில்லையாங்கிற சந்தேகம் ஊறிக்கிட்டே போச்சு. நெருக்கத்தை உருவாக்கணுங்கிற ஆர்வம் இந்த சந்தேகத்துல அமைதியா அடங்கிடுச்சு. தன்னை பட்டியே குறை சொல்ல ஆரம்பிச்சா தேவிகா. கண்ணாடி முன்னாடி நின்னு இனிமே நான் அவனுக்கு கவர்ச்சியா தெரியலையாங்கிற கேள்வி அவள ரொம்பவே கஷ்டப்படுத்துச்சு. மனசு சோர்வானா உடம்பு மேல இருக்கிற நம்பிக்கையே குறைஞ்சு போயிடுது. அந்த சிந்தனை ஆசையையும் விருப்பத்தையும் தள்ளி போடுது. அவ சிரிச்சு பேசினா கூட அரவிந்தோட பதில் சுருக்கமா இருக்கும். அந்த சுருக்கம் ஒரு சுவரா மாறிடுச்சு. சுவருக்கு அப்பால் அவன், சுவருக்கு இப்பால் அவன். ஒருத்தர ஒருத்தர் பாக்குறாங்க, ஆனா பக்கத்துல சேர முடியல. அந்த இடைவெளி ஆசைய அழிக்கிறதில்ல, மெதுவா வாட வைக்குது. ஒரு நாள் அவ வெடிச்சு கேட்டா, நீங்க என்ன ஏன் தவிர்க்கிறீங்க? அரவிந்தோட பதில் அவள காயப்படுத்துச்சு. என்ன தப்பா பண்ண? உனக்கு எல்லாம் இருக்குல. பணம், பொறுப்பு எல்லாம் இருந்தாலும் அவளுக்கு தேவையானது பாசம்தான். அந்த பாசம் இல்லாததுதான் அவள வலிச்சுது. அந்த நிமிஷத்துல இருந்து தேவிகா விலக ஆரம்பிச்சா. குழந்தையோட மட்டுமே சிரிக்க ஆரம்பிச்சா. கணவன் பக்கத்துல இருக்கிறதே அவளுக்கு ஒரு பாரமா இருந்துச்சு. பாசமில்லாத உடன்பாடு உயிருடன் இருந்தும் உயிர் இல்லாதது போல. ஆசை உயிருடன் இருந்தும் வெளிப்படாத ஒரு பிணி போல. அரவிந்தோட உலகம் வேற. அவன் மனசுல எப்பவுமே பில்லு, நம்பர், வேலை டென்ஷன். தேவிகா பக்கத்துல வந்து சிரிச்சாலும் அவன் பார்வை சலிப்பா இருக்கும். வேலை சுமை மனுஷனோட உள்ளுக்குள்ள இருக்கிற சந்தோஷ ஹார்மோன்களை அடக்கிடும் போது ஆசை இயற்கையாவே தொலைஞ்சு போகுது. ஒரு வார இறுதியில தேவிகா அவனுக்கு புடிச்ச சமையல செஞ்சு, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் நேரம் செலவு பண்ணலான்னு சொன்னான். ஆனா அரவிந்த் எனக்கு தூக்கம்தான் வேணும்னு சோர்வா சொன்னான். அந்த ஒரு வாக்கியமே அவளோட மனச நொறுக்கிடுச்சு. ஆர்வம் உயிருடன் இருந்தும் வாய்ப்பு இல்லாமல் துன்பத்துல துடிச்சுது.
அவ ராத்திரி முழுக்க அமைதியா கண்ணீர் விட்டா. அவனோட பக்கத்துல இருந்தும் தனிமை அதிகமாயிருக்குன்னு உணர்ந்தா. பாசமில்லாத உடன்பாடு மனச வெறுமையாக்கிடும். ஆசை இருந்தும் மன அழுத்தம் அத மண்ணுல புதைச்சிடுது. அவ தோழியிடம் சொன்னா, என்ன கவனிக்கவே மாட்டான்னு. தோழி சிரிச்சபடி, உனக்கு அவனோட கவனிக்காத தன்மையே வலிய கொடுக்குது அப்படின்னு சொன்னான். தேவிகா தலையசைச்சா. உணர்ச்சிகளை பகிர முடியாம அடக்கிக்கிட்டு இருக்கிறது தான் அவளோட சுமை. அரவிந்தும் யோசிச்சான், நான் அவளுக்காக உழைக்கிறேனே, அவ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா? ஆனா அவன் புரியல. அவளுக்கு வேண்டியது பொருள் வசதி இல்ல, மன அமைதியும் பாசமும் தான். தவறான புரிதல்கள் எவ்வளவு நெருக்கத்தை பிரிக்கக்கூடியவைங்கிறத அவன் உணரல. கண்ணாடியில தன்னை பார்த்த தேவிகா சோர்வான முகத்தை பார்த்தா. அவ வாழ்க்கையில நிறைய இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு வெறுமை. மன அழுத்தம் அழகு மட்டுமல்ல, ஆசையையும் மெதுவா கொன்னுடுங்கிறத அவ அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டா. அவ குழந்தையோட மட்டுமே நிம்மதி கண்டா. கணவனோட பாசம் குறைஞ்சப்போ குழந்தையோட பாசம் அவளுக்கு தாங்கும் தூணா இருந்துச்சு. ஒரு உறவு குறைஞ்சப்போ இன்னொரு உறவுல நம்மள தேடுறோங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு மாலை அவ சிரிச்சு பக்கத்துல போனா. ஆனா அவன் வேலை அழுத்தத்துல கத்துனா. அந்த நிமிஷம் அவளோட மனசுல நான் இங்கே வேண்டாதவள்ங்கிற எண்ணம் வேர்விட்டுடுச்சு. ஒரே வீட்ல இருந்தும் ரெண்டு தனி உலகங்கள் போல வாழ்ந்தாங்க. மன அழுத்தம் ஆசையை எவ்வளவு அமைதியா கொல்லுங்கிறத தேவிகா உணர்ந்தா. அவளுக்குள்ள ஆர்வம் இருந்தும் அது வெளிப்பட முடியாம சுருங்கிக்கிட்டே இருந்துச்சு. ஆசை உயிருடன் இருந்தும் வாய்ப்பில்லாமல் இருந்தது போல. ஒரு நாள் அவ ஆலோசகரிடம் போய் மனசு விட்டு பேசினா. இது உன் குறை இல்ல, சூழல் தான் காரணம்னு சொன்னார் அவர். அந்த வார்த்தை அவளுக்கு நிம்மதி தந்துச்சு. தன்னையே குறை சொல்றத நிறுத்துனா. ஆசை இல்லைங்கிறது இல்ல, அதுக்கு இடம் இல்லைங்கிறது தான் உண்மை. மெல்ல அவ அரவிந்த் கிட்ட பேச ஆரம்பிச்சா. நீங்க என்ன கேளுங்க, எனக்கு உங்களோட பாசம்தான் வேணும்னு சொன்னா. அந்த வார்த்தைகள் அரவிந்தோட மனச உருக்குச்சு. வேலை அழுத்தம்தான் அவங்கள பிரிச்சதுங்கிறத அவன் உணர்ந்தான். அவன் மெதுவா மாறினா, நேரம் ஒதுக்க ஆரம்பிச்சான். சிரிப்பு பேச்சு மீண்டும் ஆரம்பிச்சுது. நெருக்கம் மீண்டும் வளர ஆரம்பிச்சுது. ஆசை கொல்லப்படல, கொஞ்ச நேரம் மூச்சு திணறியதுதான். புரிதல் அந்த ஆசைக்கு உயிர் கொடுத்துச்சு. அந்த ராத்திரியில அவங்க கை கோத்தாங்க. பல நாட்களுக்கு பிறகு பாசம் உயிர் பெற்றுச்சு. தேவிகா மனசுல உணர்ந்தா, அழுத்தமும் கவலையும் ஆசையை அமைதியா கொல்லும். ஆனா உண்மையான பேச்சு, புரிதல், பாசம் அதுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கிற சக்தி இருக்கு.